தனயோகமும் வளர்ச்சியும் பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, இந்த கோச்சாரத்தில் sani vakra peyarchi நடக்குதுங்க. உங்களுக்கு 128 நாள் ஃப்ரீ பாஸ் கொடுத்து வேகமாக நீங்கள் செய்ய வேண்டியது செஞ்சுக்கங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதாங்க அந்த sani peyarchi செய்ய போகுது, sani vakram. இந்த காலகட்டத்தில் கடனிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. கடன் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் மீண்டு வர வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. தொழிலில் வளர்ச்சி, இதெல்லாம் ப்ளஸ். ஆனால் இந்த வயிறு குடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் கவனமாக இருக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம், இது ரொம்ப கவனம். சார், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெற்றிங்க. சொத்து சுகங்கள் இப்போல்லாம் கடன் வாங்கி ஆல்ரெடி கடன் அடைக்கிற யோகம், புதுசாக வீடு இடம்லாம் கொஞ்சம் தவிர்த்துங்க. திருமணத்தை செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டதுகள் ரொம்ப நாளாக இல்லாத வரனில் இப்போ தான் ஆஹா இப்போ தான் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு சொல்கிற மாதிரி சனி விலகுது, குரு பார்க்குது, திருமண யோகம் சூப்பராக இருக்குது. ஆக மொத்தம் sani vakram நல்லது கொடுக்க காத்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.